ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை வெள்ளிக்கிழமையில் ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டால் ஆனந்த கண்ணீரோடு தூங்குவாய். நாளை பொழுது உனக்கான பொழுதாக விடியப் போகிறது. ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என் செல்லமே, இன்றிரவு உன் சாயப்பா உன்னுடன் பேசிக் கொண்டிருக்கிறேன். உன் மீது எனக்கு சற்று கோபம் இருக்கிறது. ஏனெனில் எத்தனை முறை உன் இதயத்தை தொட்டு ஆறுதல் கூறினாலும் நீ மீண்டும் அதே துயரத்தில் விழுகிறாய். வாழ்க்கை உன்னை தள்ளவில்லை என் செல்லமே, நீயே உன்னை தள்ளிக்கொள்கிறாய். போதும் அப்பா, இனி முடியாது என்று சொல்லிவிட்டு மறுநாளை மீண்டும் அதே காயங்களை நினைத்து நினைத்து மனதை வருத்தப்படச் செய்கிறாய். இனி விழிப்புணர்ச்சி பெறு, எதிர்மறை எண்ணங்களை வெட்டி எறி. என் வேலிகளை உன் மனதிலிருந்து அந்த வேல் நிச்சயமாக இந்த சாய்பாபாவின் சாய் சச்சரிதம் உனக்கு தைரியமும் தெளிவும் அளிக்கும். என் சாய் சச்சரிதத்தை படி என் செல்லமே, உன் மனம் சந்தோஷமடையும். நடக்கும் அனைத்தும் உன் எண்ணத்தின் பிரதிபலிப்பு என்பதை உணர்ந்து அந்த நல்லதொரு எண்ணத்தை வளர்த்துக்கொள். வாழ்க்கையை மாற்றுவதற்கான சக்தி ஏற்கனவே உன் உள்ளத்தில் நான் வைத்திருக்கிறேனே, மறந்துவிட்டாயா? அதை விழிப்புறச் செய். மனதில் போட்டு எதையாவது குழப்பிக்கொள்ளாமல் நிம்மதியாக கண்ணுறங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. ஆம், உன் மனம் மீண்டும் கவலையால் கலங்கி போயிருக்கிறது என்பதை நான் நன்கு அறிவேன். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். உன் உள்ளத்தில் ஒளி வீசும் அந்த தெய்வீக சக்தி மங்கக்கூடாது. நீ சாதாரண ஆன்மா அல்ல, நீ துவாரகமாயின் செல்ல குழந்தை. ஆம் செல்லமே, என் அருளால் வழி நடத்தப்படும் ஆன்மாவாக இருக்கிறாய். உன் மனம் அமைதியாக இருந்தால் அறிவு தெளிவாக வெளிப்படும். கோபமும் பதட்டமும் உன் பாதையை இருட்டாக்கும். வாழ்க்கையில் நிகழும் ஒவ்வொரு துன்பமும் இன்பத்திற்கான விதை என்பதை புரிந்து கொள். உன்னை விட்டு போனதை பிடித்து கொள்வதில்லை, விடுவிப்பதில்தான் வீரியம் உள்ளது. கவலைப்படாத என் செல்லமே, இழப்புகளை நினைத்து வருத்தாமல் இனி வருவதை நினைத்து சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள தயாராக இரு என் செல்லமே. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்காகத்தான் இதை நான் கூறுகிறேன். நீ உணர்ந்திருக்கும் வழி உன் கர்மத்தின் கடைசி அலை மட்டுமே. அந்த அலை முடிந்ததும் நீ அமைதியின் கரை அடைவாய். புரிகிறதா? நீ சொல்லியது போல புதிதாக எந்த வினையும் செய்யவில்லை. ஆனால் பழைய வினைகள் பசுமையாய் முளைத்து வந்து உன்னை சோதிக்கின்றன.
அது உன்னை தண்டிக்க அல்ல என் செல்லமே, உன்னை தெய்வீகமாக மாற்றத்தான். இனி உன் மனம் தெளிவின் ஒளியால் குளிக்கும். உன் அறிவு உன்னை வினையின்றி வழி நடத்தும். யாரையும் நம்புவதற்கு முன் உன் உள்ளத்தின் குரலை கேள். அதுதான் இந்த சாய்பாபாவின் குரல். உன் வார்த்தை அருள் நிறைந்ததாகவும் உன் செயல் நியாயம் நிறைந்ததாகவும் மட்டுமே இருக்கட்டும். இனி உன் பாதையில் வினையல்ல, ஆம் செல்லமே, அருள்தான் நடக்கும். கவலைப்படாதே. உன் மனதில் எழும் பயம், சந்தேகம், சோர்வு இவைதான் நீ வெல்ல வேண்டிய உண்மையான எதிரிகள். ஒவ்வொரு நாளும் நீ உன்னையே எதிர்த்து எழும்போதெல்லாம் உன் சாயப்பா உன்னோடு நான் நிற்கின்றேன். விழுந்தாலும் மீண்டும் எழும் ஆற்றல் உனக்குள் நான் வைத்துள்ளேன். யாரும் உன் வழியை நிறுத்த முடியாது. ஏனென்றால் இது உன் ஆன்மாவின் யுத்தமல்ல, அது உன் ஆன்மாவின் எழுச்சி. போர்க்களத்தில் வெற்றி யாருக்கும் கிடைக்கலாம். ஆனால் விழ வேண்ட வாழ்க்கை என்றுமே போராட்டத்தோடு தான் வாழும். ஆனால் கடைசியின் முடிவு உனக்கு ஏற்றதாகத்தான் இருக்கும் என் செல்லமே, ஏமாற்றமாக இருக்காது. இது சாயப்பா எப்பயுமே உனக்கு ஏமாற்றத்தை தரமாட்டேன். உன் ஒவ்வொரு படியும் என் அருளால் வழி நடத்தப்படும். கவலைப்படாதே. சில முகங்கள் உன் வாழ்வில் வெளிச்சம் போல தோன்றினாலும் அவர்கள் மனம் இருள் நிறைந்தது என்பதை காலம்தான் காட்டும். உண்மை வெளிப்பட்ட பிறகு மௌனமாக விலகுவதுதான் உன் அமைதிக்கான அருள் வழி. அன்பு என்பதில் அறியாமையை விடு, அறிவை சேர்த்து நட. நீ விலகுவது பலவீனமல்ல, அது உன் ஆன்மாவின் பரிசுத்தத்தை காக்கும் தீர்மானம். யாரும் உன்னை குறை கூறினாலும் உன் மனதின் அமைதியே உன் வெற்றியின் சாட்சி. ஆம் செல்லமே, கவலைப்படாதே. நீ இந்த ஆண்டில் நிச்சயமாக பக்தியோடு இருந்து என்னை வழிபட்டிருக்கிறாய் என்றால் உன் ஆன்மா ஒரு உயர்ந்த நிலையில் நிற்கிறது. உன் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் உன் மனத்தின் ஆழத்தில் வைத்திருந்த வேண்டுதலையும் நான் கேட்டேன். உன்னுடைய விரதத்தின் பலன் உடனே கிடைப்பதில்லை. அது விதைக்கப்பட்ட விதை போல சரியான நேரத்தில் முளைத்து வளரும். புரிகிறதா? உன் வாழ்க்கையில் எதிர்பாராத அமைதியும் தடைகளும் தாண்டும் ஆற்றலும் மன நிறைவும் நீண்ட நாட்களாக காத்திருந்த ஒரு காரியம் நிறைவேறுவதற்கும் இந்த சாய்பாபாவின் அருளின் அறிகுறி. கவலைப்படாதே என் செல்லமே. நிச்சயமாக உனக்கான உழைத்ததற்கான பலன் வெளிப்படும் நேரம் உன் மனம் முழுமையான நம்பிக்கையுடனும் அமைதியாக இருக்கும் தருணம் இந்த தருணம்தான். ஆகவே அந்த நேரம் மிக அருகில் வந்துவிட்டது என் செல்லமே. நீ வெற்றியின் விளிம்பில் இருக்கிறாய். நாளைய வெற்றியின் செய்தியை காதில் கேட்பாய். நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. கர்ம வினையால் உனக்கு நேரம் இழக்கப்படும். அது உன் வாழ்க்கையின் வேகத்தை தாமதமாக்கும். நீ முயற்சி செய்கிறாயோ, ஆனால் முடிவுகள் வராமல் தடைபட்டு போகிறது.
அதுவே கர்மத்தின் விளைவு. சில நேரங்களில் நீயே உன் மனதில் வருத்தம் கொள்ளும் விதத்தில் உறவுகள் விலகும். சில நேரங்களில் உனது உழைப்புக்கு தக்க பலன் தாமதமாகும். இது தண்டனை அல்ல என் செல்லமே, இது உனக்குள் விழிப்பு ஏற்படுத்தும் பயணம். கர்மம் உன்னை காயப்படுத்த வருவதில்லை, உன்னை விழித்தெழச் செய்ய வருகிறது. புரிகிறதா? பொறுமையோடு இருந்தால் இழந்தது அனைத்தும் திரும்பும். மேலும் சிறப்பாக, மேலும் நல்லதொரு இந்த சாய்பாபாவின் அருளோடு உன் கையில் கிடைக்கும் என் செல்லமே. கவலைப்படாதே. எவ்வளவு வருத்தப்பட்டதற்காக நிகழ்வு உன் வாழ்க்கையில் நடந்தாலும் அதற்காக உடைந்து போகக்கூடாது. சில நேரங்களில் வாழ்க்கை உன்னை உடைக்கிறது போல் தோன்றும், ஆனால் உண்மையில் அது உன்னை வடிவமைத்து கொண்டிருக்கிறது. இன்று தாங்க முடியாத துன்பம் போல தோன்றும் இந்த நேரம் நாளை உன் வாழ்வில் ஒரு புதிய அருளின் துவக்கமாக மாறும். நீ இப்போது ஏன் எனக்கு இது நடந்தது என்று கேட்கலாம். ஆனால் நாளை நீயே இதற்காகத்தான் இந்த நிகழ்வு நடந்ததா என்று நன்றி சொல்ல ஓடோடி வருவாய் இந்த சாயப்பாவிடம். ஒரு விதை மண்ணுக்குள் புதையாமல் மரமாக மாறாது. அதுபோலத்தான் உனக்குள் இருக்கும் ஒளி வெளிப்படவும் சில வேதனைகள் அவசியம். அந்த வேதனை உன்னை சிதைக்கவில்லை என் செல்லமே, அது உன்னை பிரகாசமாக்குகிறது. நானே உன்னை வழி நடத்துகிறேன். உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு சம்பவத்திற்கும் ஒரு அர்த்தம் உண்டு. இன்று புரியாவிட்டாலும் நாளை அது உன் நன்மைக்காக நடந்தது என்பதை நீ தெளிவாக உணர்வாய். ஆம் செல்லமே, இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக கண்ணுறங்கு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாக விடியப் போகிறது. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.